Lanjam Thavir Nenjam Nimir. இன்றைய முக்கிய செய்திகள். நாமக்கல், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, காரைக்குடி 4 மாநகராட்சி விரைவில் உதயம். நகராட்சியுடன் ஊராட்சிகள் இணைக்கப்படுகின்றன. இதற்கான நடைமுறைகளை தொடங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விவசாயம் நடக்கின்ற கிராமங்கள் இணைக்கப்படுகிற பொழுது விவசாய தொழில் பாதிக்கப்படுகிறது. கால்நடைகள் வளர்க்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. உணவு உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. மக்கள் நகரங்களை நோக்கி குவிய தொடங்குகிறார்கள். நகர்ப்புற குற்றங்கள் அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இது போன்ற மாநகராட்சி உருவாக்கங்கள் கிராமங்களை அழிப்பதற்கான திட்டம். இது அரசியல்வாதிகளுக்கு ரியல் எஸ்டேட் நடத்துவதற்கும் உலக வங்கியில் நகர திட்டங்களுக்கு பெருந்தொகையை பெற்று கமிஷன் அடிப்பதற்கும் தான் உதவப் போகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். கண்ணாடி மாளிகை, சூப்பர் ட்ரீ கோபுரம் உள்ளிட்ட அம்சங்களுடன் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா பணிகள் சென்னையில் தொடங்கப்பட்டன. ஊழலின் உச்சம் தொட்ட தமிழ்நாட்டின் மோசமான ஆடம்பர அரசியல் கலாச்சாரத்திற்கு வித்திட்ட தமிழ்மொழி அழிப்பில் புத்திசாலித்தனமாக ஈடுபட்ட கலைஞருக்கு தமிழர்களின் வரி பணத்தில் நூற்றாண்டு பூங்கா கட்டுவது தேவையா என்கிறார் திருவாளர் தமிழர். குடியுரிமை திருத்த சட்டம் குறித்த அமெரிக்காவின் அறிக்கை தேவையற்றது, இந்திய வெளியுறவுத்துறை பதில். உலக நாடுகள் எங்கள் மோடி ஐயாவின் திட்டத்தை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், விமர்சனம் செய்யக்கூடாது. எங்கள் மோடி ஐயா விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் என்கிறார் திருவாளர் தமிழர். கடற்கொள்ளையர்களிடமிருந்து வங்கதேசம் கப்பல் மீட்பு, இந்திய கடற்படை விரைந்து நடவடிக்கை. அரசியல்வாதிகள் எனும் கொள்ளையர்களிடமிருந்து நாட்டை மீட்க எந்த படை வரப்போகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். மதுபான ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட பாரத ராஷ்டிர சமிதி கட்சி சட்ட மேலவை உறுப்பினரும் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவின் மகளுமான கவிதா டெல்லி ரூஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். மதுபான ஊழலுடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் கவிதாவை நேற்று ஹைதராபாத்தில் கைது செய்த அமலாக்கத்துறையினர் டெல்லிக்கு அழைத்துச் சென்றது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே கவிதாவை கைது செய்ததை கண்டித்து BRS கட்சியின் தொண்டர்கள் தெலுங்கானாவின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உப்பை தின்றவன் தண்ணீர் குடிக்க வேண்டும், தப்பு செய்தவன் தண்டனை பெற வேண்டும் என்பதே உலக நீதி. தப்பு செய்த எல்லாரையும் பிடித்து தண்டனை கொடுத்தால் சரிதான் என்பதே திருவாளர் தமிழரின் விருப்பமாகும். மாநில கல்விக் கொள்கை வரையப்பட்டு வருவதாக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். திருச்சியில் அமைச்சரிடம் PMC திட்டம் பற்றி செய்தியாளர்கள் வினவினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர், PMC திட்டம் நடுவண் அரசின் பள்ளிகளை மேம்படுத்தும் திட்டம் என்றும் இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் மேம்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். தமிழ்நாடு அரசின் மாநில கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கு ஒரு குழுவை ஏற்கனவே அமைச்சர் MK Stalin அமைத்துள்ளதாகவும் அந்த குழுவினர் மாநில கல்விக் கொள்கை வரைவு அறிக்கையை தயாரித்து வருவதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் ஆகட்டும், தமிழ்நாட்டின் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாகட்டும், தமிழை ஒரு பாடமாக கூட இல்லாமல் ஆக்கிவிட்ட நிலைதான் உள்ளது. இந்த நிலை மாறுமா என்கிறார் திருவாளர் தமிழர்.
தருமபுரம் ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் தலைமறைவாக இருந்த மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மடத்தின் சார்பில் அளித்த புகாரின் அடிப்படையில் பாஜக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம் உள்ளிட்ட 9 பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. அவர்களில் 4 ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவான அகோரம் திமுக ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார், ஆதீன ஊழியர் செந்தில், வழக்கறிஞர் செய்யூர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட 5 பேரை காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்நிலையில் காவல் ஆய்வாளர் செல்வம் தலைமையிலான தனிப்படையினர் மும்பையில் பதுங்கியிருந்த அகோரத்தை கைது செய்தனர். பாஜகவினர் கூறும் ஆன்மீக அரசியலில் ஆதீனத்தை மிரட்டி பணம் பறிப்பதும் அடங்குமோ என்று திருவாளர் தமிழர் ஐயம் கொள்கிறார். தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலி ஆகியவற்றை உள்ளடக்கிய பிரச்சார் பாரதி அமைப்பின் தலைவராக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி நவ்னீத் குமார் செகால் என்பவரை செய்தி ஒலிபரப்பு அமைச்சகம் பணியமர்த்தியுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய செய்தி குழுமமான பிரச்சார் பாரதி தேர்தல் காலத்திலும் மற்ற காலங்களிலும் விருப்பு வெறுப்பின்றி பொறுப்புடன் செய்தி வெளியிட வேண்டும் என்பதே நாட்டு பெருமக்களின் விருப்பமாகும். இரண்டாவது உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் 5 நாட்கள் நடைபெறும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அறிவித்துள்ளார். ஈழத்தில் தமிழீழ படுகொலை நடத்தப்பட்ட ஓராண்டில் அந்த பழியை மறைக்க கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது 2010ஆம் ஆண்டில் கோயம்புத்தூரில் நடைபெற்ற மாநாட்டை போல் இல்லாமல் தமிழை காக்க வளர்க்க ஏதாவது செய்தால் சரிதான் என்று திருவாளர் தமிழர் விரும்புகிறார். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஏர்டெல் நிறுவனம் 246 கோடி ரூபாயை அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. இது குறித்து ஏர்டெல் வாடிக்கையாளர்களும் பங்குதாரர்களும் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். தொலைத்தொடர்பு சேவைகளுக்கு அதிக கட்டணம் வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு கொடுப்பதாக வாடிக்கையாளர்களும் நட்ட கணக்கு காட்டுவதாக பங்குதாரர்களும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். குடியுரிமை திருத்த சட்டம் மற்றும் குடியுரிமை திருத்த விதிகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. 2019ஆம் ஆண்டு பாஜக அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இந்தியாவுக்கு அடைக்கலமாக வந்த வெளிநாட்டினர் குடியுரிமை பெறுவதற்கு குறைந்தது 12 ஆண்டுகள் இங்கு குடியிருக்க வேண்டும் என்கின்ற கால வரம்பை 6 ஆண்டுகளாக குறைத்துள்ளது. அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்காளதேச நாடுகளிலிருந்து வந்தோரில் இந்து, சீக்கிய, பௌத்த, ஜைன, பார்சி, கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் இந்தியாவில் 6 ஆண்டுகள் குடியிருந்தால் குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நாடுகளிலிருந்து வந்த முஸ்லிம்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இலங்கையில் போரை எடுத்து அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு அடைக்கலம் தேடி வந்தோர் 30 ஆண்டுகளுக்கு மேல் குடியிருந்தும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவது குறித்து இந்த சட்ட திருத்தத்தில் வரையறை செய்யப்படவில்லை. குடியுரிமை சட்ட திருத்த விதிகளை அரசிதழில் வெளியிட்டுள்ள நிலையில் அதை நடைமுறைப்படுத்த போவதில்லை என்று தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநில அரசுகளும் தெரிவித்துள்ளன.
கேரள அரசு ஒருபடி முன்னே சென்று இதற்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தை அணுகியுள்ளது. இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1 வரை மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் 39 மக்களவை தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தலுடன் ஆந்திரா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலும் 13 மாநிலங்களில் 26 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் நடைபெற உள்ளன. மக்களவை தேர்தலுக்கு தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கல் மார்ச் 20ஆம் தேதி தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் 27. வேட்புமனுக்கள் பரிசீலனை மார்ச் 28ஆம் தேதி நடைபெறுகிறது. வேட்புமனுக்களை திரும்ப பெற கடைசி நாள் மார்ச் 30ஆம் தேதி. எந்த திட்டம் தமிழ்நாட்டிற்கு முதலில் வருகிறதோ இல்லையோ, தேர்தல் மட்டும் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் வருவது வழக்கமாகிவிட்டது. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஏப்ரல் 19, 26, மே 7, 13, 20, 25, ஜூன் 1 என மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் பதிவான வாக்குகள் அனைத்தும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களிக்கும் மக்கள் தேர்தல் முடிவுகளை தெரிந்து கொள்ள 46 நாட்கள் காத்திருக்க வேண்டியிருப்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முழக்கத்தை முன்வைப்போரின் கொள்கையை எள்ளி நகையாடும் வகையில் உள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.